வேறு எங்கால jaffna டெக்ஸ் இருக்குது. அப்படி இங்கால நாக்கடையில முறுக்கு கடையிலெல்லாம் கூட இருக்குது பாருங்க. ஃபுல்லாக அது வெள்ளான் இருக்கு. இது ஃபுல்லாக பழக்கடை தான். இங்கெல்லாம் சின்ன சின்ன சாப்பாடு கடை எல்லாமே இருக்குது பாருங்க. இந்த வேறு எங்காலெல்லாம் பலசர கடையெல்லாம் இருக்குது பாருங்க. உடுப்பு கடை தான் பாருங்க. கெல்சில் இப்போவும் ஜனங்க குறையில தான். ஏன்னா போவோம் பாப்போம். அப்படி எங்கால செருப்பு கடைகள், இங்கால பீஸா காட்டுருக்கு பாருங்க. அப்படி இங்கால போனால் ஹாஸ்பிட்டல். எவ்வளோ பாருங்க, ஃபுல்லாக லைட்லாம் போட்டு பாருங்க, செமையாக இருக்கு பாருங்க. இங்கெல்லாம் சின்ன சின்ன சாப்பாடு கடை எல்லாமே இருக்குது பாருங்க. இந்த இதெல்லாம் ஃபுல்லாக ஜனங்கள் இருக்கு பாருங்க, கூட்டமாக பாருங்க. அப்படி இங்கெல்லாம் சின்ன வடை கடைகள், சோட்டிஸ் கடையெல்லாம் இருக்கு பாருங்க. அப்படியே இங்கால போனோம்னா நைன் அதிகம் போகலாம். அப்படி இந்த நேராக இந்த பக்கம் போனோம்னா சிறைச்சாலை இருக்குல்ல, யாழ்ப்பாணம் சிறைச்சாலையே போவோம். அது அப்படியே கேரளருக்கு போவோம் நேராக. நாங்கள் இப்போ ரவுண்டா போட்டாலும் இங்கால சந்தி அடிக்கு போவோம், மீன் சந்தி அடிக்கு. இங்கே பாருங்க, யாழ்ப்பாணம் பண்ண மீன் சந்தை வருது பாருங்க. இதான் புதுசாக கட்டின மீன் சந்தை பாருங்க. அப்படி இங்கே சின்ன சின்ன மரக்கறி கடைகள், பழக்கடைகள் எல்லாம் இருக்கு பாருங்க. அப்படி எங்காலும் புதுசாலாம் கட்டிக்கலாம் பில்டிங் பாருங்க. முதல்லலாம் இந்த பில்டிங் ஒன்றும் இல்லை. உடுப்பு கடையெல்லாம் இருக்கு பாருங்க. அப்படி எங்கெல்லாம் சாப்பாட்டு கடைகள்.
இப்போ பாருங்க, கேகேஎஸ் ரோட்டில் ஏறிட்டோம் பாருங்க. தில்கோ ஹோட்டல் இருக்கல்ல, அந்த இடத்துல போய் கொண்டிருக்கோம் பாருங்க. அப்படி இங்கால உடுப்பு கடை, சிங்கர் இருக்கு. அப்படி இங்கால பேங்க் எல்லாமே இருக்கு பாருங்க. பேங்க் அந்த பார் எல்லாம் இருக்கு இங்கால. இங்கே அந்த கொலம்பியா சென்ஸ் அந்த கடையெல்லாம் இருக்கு. ரஜிபம் கடை மாதிரி அந்த. அப்படி இங்கால டிஎஃப்சி பேங்க், ஹெச்எஸ்பிசி பேங்க் எல்லாம் இருக்கு பாருங்க. சிக்னல் அடிக்கிறோம். அப்படியே ஆஸ்பத்திரி பக்கம் போகிறோம். இங்காலையெல்லாம் கருவாட்டு கடையில் பாருங்க. இங்கால கூட பலசர கடையெல்லாம் இருக்கு பாருங்க. பாருங்க, அப்படியே மேலும் போவோம். அப்படி அங்கால நேராக போவோம். நேரா நேரா. அப்படி இங்கெல்லாம் ஃபேன்சி கடைகள், ஃபோன் கடையெல்லாம் இருக்கு பாருங்க கூட. அப்படி இங்கால செருப்பு கடைகள், இங்காலையும் ஃபோன் கடைகள் இருக்கு. இந்த சைட் ஃபுல்லாக கூட ஃபோன் கடைகளும் செருப்பு கடைகள் தான் இருக்கு. அப்படியே நேராக போவோம். இங்கால bus stand, C D B bus stand இங்கால. அப்படியே இங்கால பேங்க் எல்லாம் இருக்கு பாருங்க. இங்கால புத்தக கடைகள், அந்த கவரிங் நகை கடையெல்லாம் இருக்கு பாருங்க. அப்படியே வேற இங்கால இது பழைய பேமெண்ட் இப்போ புதுசாக தான் பேமெண்ட் போட்டிருக்காங்க இங்கால. வேற இங்கால ஹாஸ்பிட்டல், இங்கால யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலா, இங்கால பொல்லா ஹாஸ்பிட்டலா.
அஞ்சாவது பாருங்க. முடியாது முடியாது. இங்கால கேஎஃப்சி நேரா நேரா நேராக போயிடும் நேரா. அப்படி இங்கால எல்லாம் உடுப்பு கடையெல்லாம் இருக்கு ஃபுல்லாக பாருங்க. உடுப்பு கடைகள் இங்கால கேஎஃப்சி காகில்ஸ் இருக்கு பாருங்க. காகில்ஸ்லாம் வேலை நடக்குது பாருங்க. இந்த சேலம் எல்லாம் கட்டி விட்டுருக்காங்க. அது இங்கால ஜெட் பைன் கொட்டல் இருக்கு பாருங்க. அப்படியே இங்கால ஃபார்மசியல் இருக்கு பாருங்க ஃபுல்லா. அப்படியே இங்கால சிட்டி மெடிக்கல்லாம் இருக்கு பாருங்க. அப்படி இங்கால ஃபார்மசிலாம் இருக்கு பாருங்க. வசந்தம் ஃபார்மசி, ராயல் ஃபார்மசி. இங்கால உடுப்பு கடையால், இங்கால பேக்கரிகள் இருக்கு. இங்காலெல்லாம் பேக்கரியெல்லாம் கூட. இங்கால அப்படி பழக்கடைகள் இருக்கு பாருங்க ஃபுல்லா. இது ஃபுல்லா பழக்கடையெல்லாம் இருக்கு அப்படியே. இது ஃபுல்லா பழக்கடை தான். அப்படி நேரம் இங்கால மார்க்கெட் இருக்கு பாருங்க. அங்கால இங்கால இங்கால இங்காலெல்லாம் உடுப்பு கடையெல்லாம் பாருங்க. இது என்ன ரோடுன்னா பவர் ஹவுஸ் ரோட் பாருங்க. அப்படி இங்கால நாய் கடையெல்லாம் உடுப்பு கடையெல்லாம் கூட இருக்கு பாருங்க. ஃபுல்லாக அது வெள்ளான் இருக்கு. இங்கால ஏஜென்பி பேங்க் இருக்கு. அப்படி இங்கால நாய் கடை. இங்கால பாருங்க இசாராவோட புடவை கடை இருக்கு. வேற எங்கால jaffna டெக்ஸ் இருக்கு. அப்படி எங்கால ஹாஸ்பிட்டல்ஸ், இங்கால ஹாஸ்பிட்டல் இருக்கு பாருங்க ஃபுல்லா.
அப்படி இங்காலையெல்லாம் புடவை கடையெல்லாம் பாருங்க. புடவை கடை இங்கால நகை கடையில் இருக்கு ஃபுல்லாக. சந்தோஷ் நாய் மாடம் மாதிரி நகுலா ஜுவல்லரி. இங்காலையெல்லாம் ஃபேன்சி கடையெல்லாம் ஃபுல்லாக செருப்பு கடைகள், ஃபேன்சி கடைகள். அப்படியே கஸ்தூரியா ரோட்டு போவோமாங்க. இந்த ரோடு ஃபுல்லாக நகை கடையெல்லாம் பாருங்க. இந்த லலிதாஸ் இருக்கு, அங்கால மயில் இருக்கு பாருங்க. இங்காலையெல்லாம் நகை கடை தான் பாருங்க. நகை கடை இங்கே ஃபோன் கடையெல்லாம் இருக்கு. அது இங்கால ஒரு உடுப்பு கடை ஒன்று இருக்கு பாருங்க. அது இங்கால பெட்ரோல் சைடு சும்மா இப்போ நார்மலாக தான் லைன் நிற்கிது பாருங்க. பெட்ரோல் சைடில் உறைஞ்சிட்டு சார் நம்ம இப்போ லைன். இங்கால நிறைய நகை கடை இருக்கு. அப்படியே இங்கால சிங்கர் இருக்கு பாருங்க. சிங்கர் மற்ற இங்கால அப்படி இங்கால செலான் பேங்கி இருக்கு பாருங்க. செலான் பேங்கி மற்ற இங்கால இந்த ரோட் ஃபுல்லாக முக்கால்வாசி காட்டுயார் தான். காட்டு மற்ற இதில் யசோ மோட்டார்ஸ் இருக்கு பாருங்க. கடையெல்லாம் பூட்டிட்டாங்க நாங்கள் வேறு டைமுக்கு பாருங்க. இப்போ எல்லாம் அப்படியே எங்கால கீல்ஸ் இருக்கு பாருங்க. கீல்ஸில் இப்போவும் ஜனங்குறையில தான். இது எவ்வளோ மணி ஹாஸ்பிட்டல் பின் ரோட் பாருங்க. இங்கால யூஸ் கடைகள் மற்ற இங்கால ஸ்டூடியோ இருக்கு, ஜீவன் ஸ்டூடியோ இருக்கு பாருங்க. அப்படியே நேரா நேரா நேரம் அப்படியே இங்கால உடுப்பு கடையெல்லாம் இருக்கு ஃபுல்லாக பாருங்க.
இங்கே உடுப்பு கடைகள், ஃபோன் கடைகள். அப்படி எங்கால ஹாஸ்பிட்டல் மெயின் ரோட் பாருங்க. இந்த கேட் பதினாலு. ஏன்னா போன் பாப்பா இங்கால இப்போ எங்கே போகிறோம்னா ஸ்டான்லி ரோட்டால் பாருங்க, டேகஸ் ரோடு போய் கொண்டிருக்கோம். இங்கே எலக்ட்ரானிக் கடை எல்லாம் இருக்கு பாருங்க. இப்போ கேகஸ் ரோடால் போய் கொண்டிருக்கோம் பாருங்க. எங்கால போடாத பாத்திர கடைகள், இந்த கண்ணாடி கடையெல்லாம் கூட இருக்கு பாருங்க. ஃபேன்சி ஐட்டங்கள், அந்த கோவில் சாமான் விற்கிற கடையெல்லாம் கூட இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, இங்கால சாப்பாடு கடை, இங்கால ஹோட்டல் இருக்கு பாருங்க. அந்த இங்கால ஒரு கவரிங் நகை கடை இருக்கு பாருங்க. அப்படி எங்கால பெசன் ஹவுஸ் இருக்கு பாருங்க. யாழ்ப்பாணத்துல பெரிய ஒரு ஃபேன்சி கடை வந்து பாருங்க. அப்படி எங்கால சைவ உணவகம் ஒன்று இருக்கு. இப்போ பாருங்க, அந்த பெரிய கடை வீதிக்குள்ள போகிறோம் பாருங்க. கூட அந்த உடுப்பு கடை இருக்குல்ல, உடுப்பு கடைக்குள்ள போகிறோம் பாருங்க. இந்த சைட் ரெண்டும் ஃபுல்லாக உடுப்பு கடை தான் பாருங்க. இந்த எங்கால மலையங்கவை சாப்பாடு கடை இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, எஸ்டிஎஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குது பாருங்க. ஹாஸ்பிட்டல் இங்கால அம்முஜி இருக்குது பாருங்க. அம்முஜி ஃபார்மசி இருக்குது பாருங்க. அப்படி இங்கால உஷா உடுப்பு கடை இருக்குது பாருங்க. பீஸா காட்டு இருக்கு பாருங்க. அப்படி இங்கால போனால் ஹாஸ்பிட்டல். அப்படி இங்கால கிங்ஸ் எலக்ட்ரானிக் இருக்குது பாருங்க. அப்படி இங்கால கார் கம்பெனி எல்லாம் இருக்குது பாருங்க. அப்படியே இங்கால ஆரியவளம் இருக்குது பாருங்க.